நம்ம குழந்தைகளுக்கு சொல்லித்தாருங்கள், சுயமரியாதையுடன் இருப்ப. யாராவது பார்த்தியா, பிடிச்சிருக்குதா, உனக்கு அந்த மாதிரி வளரணுமா, பார்த்துக்கோ, புரிஞ்சுக்கோ, ஸ்டெப் பண்ணு, பிளான் பண்ணு, போ, ஜெயிச்சு காட்டு. இந்த குழந்தைகளை இனிமேல் நடிக்காத, விளையாடாத அப்படின்னு திட்டாதீங்க. இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட் தான் நிறைய சம்பாதிச்சிட்டு இருக்கு. சம்பாதிக்கிற மாதிரி நடிடா, சம்பாதிக்கிற மாதிரி விளையாடுறான்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு விஷயம் நான் பல தடவை தடவை சொல்லிட்டேன், குழந்தைகள் கிட்ட தயவு செஞ்சு சொல்லாதீங்க, தாய்மார்களே தந்தைமார்களே சொல்லாதீர்கள். டேய் என்னையும் என் பொண்டாட்டியும் நீ பார்த்துக்க வேணான்ப்பா, நீ மாட்டு படிச்சு நல்ல ஆளா வந்து பொழைச்சு போனா போதும்னு அவன் அதை நம்புறாங்க. அப்படி சொன்னது சத்தியன்னு போய்கிட்டே இருக்கிறான். இன்னிலிருந்து டைலாக் மாத்திருங்க. டேய் இதை பர்றா, என் வாழ்க்கையை சீரழிச்சு என் குடும்பத்துக்கு கொடுக்கிற எல்லாத்தையும் சேர்த்து வச்சு உனக்கு படிப்பு சொல்லி கொடுத்து ஆளாக்கி இருக்கிறேன், நீ தான் என் குடும்பத்தை பார்த்துக்கணும். என்னையும் என் மனைவியையும் பிள்ளைகளுக்கும் கடைசி வரைக்கும் ஒரு மிகப்பெரிய காவலாளியாக என் குடும்பத்திற்கு நீ தான் இருக்க வேண்டும்ன்ற பாண்டேஜோட பிள்ளைங்களை வளருங்க. நீ பாட்டுக்கு போயிடுறா, அவன் போயிடுறான். சொல்றேன் பாருங்க, வாழ்க்கை எப்படி சந்திப்பது. நான் ஒரு 5 லேயரை சொல்லி கொடுத்துட்டு போறேங்க. இவ்வளவு நேரம் செலவழிக்கிறீர்களே, எதேனும் டேக் அவே இருக்கணுமா இல்லையா? ஒரு 5 லேயர்ஸ் சொல்லி கொடுக்குற சகோதரா, 5 layers. Try to live it. முடிஞ்சா வாழ்ந்துருங்க. இந்த வெட்டிக்கிளி கதைக்கு வரேன், சொல்லாம போக மாட்டேன். அவ சாக்லேட் சாப்பிட்டுட்டு இருந்தவ விட்டுட்டா, ஏதோ சொல்றேன்னு சொன்னியே சொல்லு அப்படின்னு நிக்கிறா. சொல்றேன், ஒரு 5 லேயர் சொல்றேன். நம்ம எல்லாருமே வாழற லேயர் என்ன தெரியும்? நிறைய பேர் ஃபர்ஸ்ட் லேயருடைய செத்து போயிடுறோம். 5 லேயர்ஸ் யாரும் போறதே இல்லை. Try to go till that 5 layers. Life is one time opportunity. நான் பல தடவை கோடி தடவை சொல்லி இருக்கிறேன் இந்த விஷயத்தை. நம்ம எல்லாருமே இப்போ ஓங்கி சிரித்து கைத்தற்ற அளவிற்கு மகிழ்ச்சியான ஒரு செய்தியை சொல்ல போறேன். நம்ம எல்லாரும் உயிரோட இருக்கிறோம். எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? நேத்து இருந்தவன் இன்னைக்கு இல்ல. போன்ல இருந்தவங்க கொரோனால இல்லைங்க நிறைய பேரு. இன்னைக்கு வேற செய்தி வந்துட்டு இருக்கு, இவருக்கு தொற்று அவருக்கு தொற்றுன்னு. நமக்கு எந்த தொற்றும் இல்லை, நம்ம இன்னும் உயிரோட இருக்கிறோம். செலிப்ரேட்டர்ஸ்னா இல்லையா? Life itself is sufficient to celebrate. உயிரோட இருக்கிறோம்ல, புரியுது இல்ல பேசுறது, உடம்பு வலிக்காம உட்கார்ந்துருக்கோம்ல, we win. உயிரோடு இருப்பது, புரிந்து கொண்டு இருப்பது, ஒரு விஷயத்தை மகிழ்ச்சியோடு உள்வாங்குவது. நான் இதை சொல்ற ஒரு 5 லேயர் சொல்றேன். ஃபர்ஸ்ட் லேயர் ஒன்னு இருக்குது, துட்டு, காசு சம்பாதிக்கிறது. இந்த பசங்களை எதுக்கு படிக்க சொல்றீங்க? அதுக்கு தானே.
அப்புறம் சரி சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டான், செத்துடலாமா? அப்புறம் அப்படி அனுபவிச்சுட்டாலும் அனுபவிக்கணுமா அவருக்கு? போங்க சார், எங்கள் அப்பா மாதிரியே தான் சொல்றீங்க நீங்களும். என்ன அனுபவிக்க அண்ணன். நீங்கள் என் வயசான பாட்டிக்கு வெத்தலை வாங்கி கொடுங்களேன். ஃப்ரெஷ்ஷான வெத்தலையை வாங்கி வச்சுக்கிட்டு பழைய வெத்தலையை சாப்பிட பார்த்துறியா? வாழவே இல்லை. நான் சொல்றேனே, வாழவே இல்லை. உயிரோடு இருக்கிற வரைக்கும் வாழ்ந்து அப்புறமா செத்து போங்கிறேன். இவ்வளவுதான் சொல்றேன். வாழ்ந்து செத்து எப்படி வாழறதுன்னு இதோ இப்போ சொல்லி தந்துடுறேன், சரியா? எங்க அப்பா சொல்வார், மீசாப்பேட்டில் பிறப்பான். எங்க அப்பா ஊர் அது. மீசாப்பேட்டில் பிறப்பான், ராயப்பேட்டையில் கல்யாணம் பண்ணுவான், தேனாம்பேட்டையில் வேலைக்கு போவான். மேக்சிமம் அவனுடைய அவுட்டோரே குரோம்பேட்டை தான். அப்புறமா செத்துருவான், கண்ணம்மாப்பேட்டைக்கு வந்துடுவான். ஒரு 6-7 கிலோமீட்டர் டயாமீட்டர்ஸ்லேயே அவன் வாழ்க்கையை முடிச்சுக்கிறான். நான் என்ன சொல்றேன், இந்த ஃபர்ஸ்ட் லேயர் இருக்குல்ல, காலையிலேருந்து சாயந்தரம் போய் சம்பாதிச்சுட்டு வர்றது, இதுலேயே நிறைய பேர் செத்து போயிடும். எலிகளாகவும் எறும்புகளாகவும் செத்து போகிறோம். செகண்ட் லேயர்னு ஒன்று சொல்லித்தரேன். புதுசா இருக்கிற மாதிரி நான் சொல்றது ரொம்ப புதுசா இருக்கிற மாதிரி இருக்கு, ரொம்ப பழைய விஷயம். ஃபேமிலியோட கனெக்டடா இருங்க. கான்டாக்ட்ல இருக்கிறீங்க, கனெக்டடா இருக்கிறீங்களா? Just do have connection with your family. அது மட்டும் கொஞ்சம் பாண்டு. ஒய்ஃப் கேட்குற ஃபர்ஸ்ட் கொஸ்டின்லயே சுவிட்ச் ஆஃப் போயிடும். அவ்வளோதான். எங்க இருக்கிறீங்க சொல்ல முடியாத இடத்துல இருக்கிற சொல்லு. Have connection with your kids, have connection with your spouse, have connection with your mother and father, have connection with your siblings. Just கொஞ்சமாவது அவர்களோட கனெக்டடா இருங்க. சில பேர் இருக்கிறாங்க, நான் என்னத்தை சொல்றது, அண்ணனோட பேசாம இருக்கிறவங்களாம் இருக்காங்க. நான் ஒண்ணு கேட்கிறேன், அப்பா அம்மாவுக்கு தெம்பு இருந்தா தம்பி தங்கச்சி கிடைக்கும், அண்ணன் கிடைக்காது, அக்கா கிடைக்காது, முடிஞ்சது, அவ்வளவுதான். நாம பிறந்துட்டோம். இங்க அண்ணனுங்களா இருக்கிறவங்க எல்லாம் பாவம். யாராவது அண்ணனுங்களோட பிறந்திருக்கிறீங்களா? எனக்கு ஒரு அண்ணன், ஒரு அக்கா, ஒரு தம்பி, ஒரு தங்கச்சி. எனக்கு எல்லாம் ஒன்னொன்னு. ஒரு அண்ணன், ஒரு அக்கா, ஒரு தம்பி. சத்தியம். அண்ணன் யாரு தெரியுமா? அது சின்ன அப்பாங்க. எங்க அப்பா இப்ப உயிரோட இல்லைங்க. எங்க அப்பாவை பார்க்கணும்னா நான் என் அண்ணனை பார்த்துருவேன். எங்க அண்ணன் எங்க அப்பா மாதிரியே இருப்பான், அப்படியே இருப்பான். சிலது இருக்குது. நீங்க இன்னைக்கு போங்களேன், இந்த சகோதரி சொல்றேன் போங்களேன். அண்ணன் யாரு? நான் தான் பேசுறேன், சொல்லு. இப்படிதான் வரும். என்ன பார்க்கணும் போல. எதுக்கு செஞ்சதெல்லாம் பத்தாதா? மனசு சரியில்லைண்ணே, கஷ்டமா இருக்குண்ணே.
ஒரு தடவை வெளியில எங்கேயாவது மீட் பண்ணலாமாண்ணே ப்ளீஸ்ண்ணே. ஃபோன் பண்ணி வச்சிருங்க. அன்னைக்கே நைட்டு இல்லைன்னா அடுத்த நாள் காலையில் வரைக்கும் காத்துருங்க. ஃபோன் வரலன்னா நான் காதை அறுத்துக்கிறேன். வந்துருங்க, ஃபோன் வரும், போங்க, போய் பாருங்க, மீட் பண்ணுங்க. பூனைக்கு முதல் குட்டி பத்தியம் போல் நம் குடும்பங்களுக்கு பத்தியமாகி போனவர்கள் அக்காவும் அண்ணனும் என்பதனை நினைவுபடுத்தி கொண்டு just do have connection with them.